ஒரே நாளில் 224 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு பதிவுத்துறை சாதனை படைத்துள்ளது.
ஆவணங்களை பதிவு செய்ய முன்பதிவு வில்லைகள் பதிவுத்துறை இணையதளம் மூலம் முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்ய ஒரு சார் பதிவாளருக்கு தினமும் 100 முன் ஆவணப்பதிவு வில்லைகள் மட்டுமே பதிவுத்துறை இணையதளத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று ஆனி மாதம் கடைசி முகூர்த்த நாள் என்பதாலும் ஆடி மாதம் பிறக்க இருப்பதாலும் பொதுமக்கள் எந்த சிரமமும் இல்லாமல் ஆவணப்பதிவை மேற்கொள்ள ஆவணப்பதிவிற்கான 100 வில்லைகள் என்பதை 150ஆக உயர்த்தப்பட்டது. அதன்படி பொதுமக்கள் உயர்த்தப்பட்ட முன் ஆவணப்பதிவு வில்லைகளை பயன்படுத்தி நேற்று ஒரே நாளில் 20,310 ஆவணங்கள் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டு உரிய சார் பதிவாளர்களால் ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரே நாளில் 224 கோடியே 26 லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக பதிவுத்துறை தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.